Welcome to Nexus Point. இந்த வீடியோவில் நம்ம SIR enumeration ஃபார்மை எப்படி ஆன்லைனில் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குயிக் டெமோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த SIR enumeration ஃபார்மை ஆன்லைனில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு one of the prerequisites என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நேம் வந்து எக்ஸாக்ட்லி வந்து உங்களுடைய கரண்ட் ஓட்டர் ஐடிலையும் ஆதார் கார்ட்லேயும் சேமாக இருக்கணும். அதாவது உங்களுடைய first name and last name இது ரெண்டுமே எக்ஸாக்டாக உங்களுக்கு ஆதார் கார்டு ப்ளஸ் உங்களுடைய கரண்ட் ஓட்டர் ஐடியில் எக்ஸாக்டாக சேமாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த ப்ராசஸை நீங்கள் ஆன்லைனில் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுடைய நேமில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்துச்சுன்னா, நான் இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஃபார்ம் 8ஐ வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் கம்ப்ளீட் பண்ணுறது. ஸோ அந்த ஃபார்ம் 8ல் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனை நீங்கள் எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தேன். தேவைன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ அப்படி இல்லை உங்களுக்கு நேம் வந்து எக்ஸாக்டாக சேமாக தான் இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஃபர்தராக ஃபாலோ பண்ணலாம், எப்படி ஆன்லைனில் SIR enumeration ஃபார்மை சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் நீங்கள் ஒன்ஸ் லாகின் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா Special Intensive Revision SIR fill enumeration ஃபார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஃபார்ம் 8ஐ வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, இன்கேஸ் உங்களுடைய நேம், உங்களுடைய first name and last name வந்து உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடிலையும் ஆதார் கார்டுலேயும் எக்ஸாக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் SIR enumeration பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபார்ம் 8ஐ தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ நேம் எக்ஸாக்டாக சேமாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் SIR enumeration ஃபார்மை உங்களால் சப்மிட் பண்ண முடியும். ஸோ அதனால் SIR enumeration ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கு ப்ரீ ரிக்வசைட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய first name and last name exactly வந்து உங்களுடைய கரண்ட் ஓட்டர் ஐடிலையும் ஆதார் கார்டுலையும் எக்ஸாக்ட்லி சேமாக இருக்கும். இப்போ இங்கே உங்களுடைய ஸ்டேட்டை சூஸ் பண்ணிக்கிங்க. இங்கே உங்களுடைய எபிக் நம்பர், ஸோ உங்கள் ஓட்டர் ஐடியை நம்பரை கொடுத்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி டேட்டா வந்து பாப்புலேட் ஆகும். இது வந்து உங்களுடைய இன்ஃபர்மேஷன் தானா அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர், அதாவது உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடியில் எந்த மொபைல் நம்பர் லிங்க்டாக இருக்கோ அந்த மொபைல் நம்பரை இதில் நீங்கள் என்டர் பண்ணணும்.
Send OTP. So உங்களுக்கு அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணணும். ஸோ உங்களோட ஓடிபியை கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா select one of the category அப்படின்னு ஒரு 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா my name exist in electoral roll of last SIR. So last SIR தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2002 அண்ட் 2005. ஸோ அந்த பீரியடில் தான் நடந்துச்சு. ஸோ மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் எஸ்ஐஆரில் வந்து அவங்களோட நேம் இருந்திருக்காது. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை நீங்கள் விட்டுருங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்களுடைய ஃபாதர், மதர் இல்லை உங்களுடைய சிபிலிங்ஸ் அவங்க வந்து லாஸ்ட் எஸ்ஐஆரில் அவங்களோட நேம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த செகண்ட் ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணலாம். பட் அவங்களோட இன்ஃபர்மேஷனும் உங்கள்கிட்ட இல்லை, அல்லது வந்து லாஸ்ட் எஸ்ஐஆரில் அவங்களும் இல்லை, அவங்களோட நேம்ஸும் அதில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சேஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து டைரெக்டாக நீங்கள் தேர்ட் ஆப்ஷன் போயிடலாம். ஸோ தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா neither my name nor my parents name exist in the electoral roll of last SIR அப்படிங்கிற ஆப்ஷன். ஸோ தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு ஸோ இங்கே உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை இங்கே நீங்கள் வந்து கீன் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பர் அது ஆட்டோமேட்டிக்காக பாப்புலேட் ஆகிருக்கும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபாதர்ஸ் நேம் கொடுத்துருங்க, மதர் நேமை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் இங்கே கொடுங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் ஆப்ஷனல் இருக்கோ அது வந்து நீங்கள் பிளாங்காக விட்டுறலாம். அது வந்து மேண்டேட்ரி ஃபீல்டு கிடையாது. பட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு ஹேண்டியாக கையில் இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை இதில் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் பாப்புலேட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இ சைன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அது வந்து உங்களுக்கு ஆதார் அத்தன்டிகேஷன். ஸோ அந்த ஸ்டெப்பு பண்ணும்போது தான் அது உங்களோட நேமை வந்து வேலிடேட் பண்ணும். ஸோ உங்களுடைய இப்போ இருக்க அந்த கரண்ட் ஓட்டர் ஐடியில் இருக்க அந்த ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேமும், அதாவது என்ன நேம் இருக்கோ உங்கள் கரண்ட் ஓட்டர் ஐடியில் ப்ளஸ் உங்கள் ஆதாரில் இது எக்ஸாக்ட்லி சேமாக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் இந்த எனுமரேஷன் ஃபார்மை வந்து உங்களால் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண முடியும். இதில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்துச்சு அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து மெசேஜ் கொடுக்கும். அதாவது உங்கள் நேமில் மிஸ்மேட்ச் இருக்குது, அதனால் ஃபார்ம் 8 வந்து ஃபில் பண்ணி உங்களோட நேமை கரெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய BLO ஆஃபீஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். பட் உங்கள் நேம் வந்து எக்ஸாக்ட்லி சேமாக இருந்துச்சு அப்படின்னா ஆதார் அத்தன்டிகேஷன், உங்கள் ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் அதோட ஓடிபி நீங்கள் கொடுத்து கரெக்டாக நீங்கள் வேலிடேட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆன்லைனில் உங்களுடைய ஃபார்மை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.